வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இலங்கை 2024 ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய அனுரகுமார திசாநாயக்க. யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? வாங்க முழுமையாக பார்க்கலாம். யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? கடந்து வந்த பாதையை நாங்கள் முதலாவதாக பார்ப்போம். முழு பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் திசாநாயக்க முதியன் சலகே அனுரகுமார திசாநாயக்க. இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1968 11ஆம் மாதம் 24ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலேவெல. 4 வருடங்களுக்கு பிறகு கெக்ராவையில் குடியேறினார். ஆரம்ப கல்வியை நாங்கள் எங்கே பயின்றாருன்னு பார்த்தீங்கன்னா தம்புத்தேகம காமினி வித்தியாலயத்தில் ஆரம்ப கல்வியை பயின்றிருக்கிறார். உயர்கல்வியை தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் குறித்த பாடசாலையிலிருந்து உயர்தரத்திலிருந்து சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான முதல் மாணவரும் இவர் ஆவார். 1992இல் களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் 1995இல் பட்டதாரியானார். அரசியல் வாழ்க்கை என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1997இல் சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்படுறார். 1997இல் ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998இல் ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்படுறார். 1998இல் மத்திய மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டார். 2000இல் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2004இல் குருநாகலை மாவட்டத்தில் போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். கூட்டணி அரசாங்கத்தில் விவசாய அமைச்சர் பதவியையும் வகித்தார். 2008இல் ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டார். 2010இல் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2014 ஜனவரி 2ஆம் தேதி ஜேவிபியின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரித்தது. 2015 நடைபெற்ற பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். எதிர்க்கட்சி பிரதம கொறடாவாக செயற்பட்டார். 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டார். ஜனாதிபதி தேர்தல் ஜேவிபியின் 1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் அதன் நிறுவனரான ரோகண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் 1999 ஜனவரி ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்போது ஐக்கிய தேசிய கட்சியில் அங்கம் வகிக்கிறார். 2010இல் பொது வேட்பாளராக களமிறங்கிய பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியது. 2015இல் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவில்லை. எனினும் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என்று பிரச்சாரம் மேற்கொண்டார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அதிகூடிய அமோக வெற்றியீட்டி 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்று இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க விஸ்வரூப வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் வந்திருக்கிறார். உண்மையிலேயே நாங்களும் வந்து அவரை வந்து வாழ்த்தி அவருடைய சேவை வந்து மென்மேலும் வளரணும், அவர் எப்படி இந்த நாட்டுக்கு ஒரு சேவையை செய்ய போகிறார் என்றதையும் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் எல்லாருக்கும் பகிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இது போன்ற நிறைய காணொலி வந்து இனி வேற இருக்குது. ஓகே உறவுகளை, இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.